Jio ஏர்டெலுக்கு சரிக்கு சமமான போட்டியாக இப்போ Bsnl களமிறங்க போகுது. கடந்த மாதம் ஏர்டெல் Jio நெட்வொர்க்கோட டேட்டா ரேட்ஸை எக்கச்சக்கமாக உயர்த்திட்டாங்க. இந்த கட்டண உயர்வுக்கு கண்டிப்பாக நடுத்தர ஏழை மக்கள் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால இந்த நெட்வொர்க்கே வேண்டாம் சாமின்னு நிறைய பேர் BSNLக்கு தங்களோட நெட்வொர்க்கை மாற்றிட்டாங்க. ஏன்னா Jio ஏர்டெலை கம்பேர் பண்ணும்போதோ Bsnl network குறைஞ்ச வகையிலான டேட்டா பிளான்ஸை கொடுக்குறாங்க. BSNL பொறுத்த வரைக்கும் அதில் இருக்க பெரிய டிராபேக் என்னன்னா அந்த நெட்வொர்க்கில் சிக்னல் சரியாக கிடைக்க மாட்டேங்கிறது தான் மிகப்பெரிய குறையே. டேட்டா ஸ்பீட்காக தான் எல்லாரும் Jio அண்ட் ஏர்டெல் நெட்வொர்க்கை தேடி போனாங்க. ஆனால் அதையே காரணமாக வச்சு இவங்க இஷ்டத்துக்கு தங்களோட டேட்டா ரேட்ஸை உயர்த்திட்டாங்க. எவ்வளோ உயர்த்தினாலும் மக்கள் நம்ம நெட்வொர்க்கை விட்டு போக மாட்டாங்கன்னு ஏர்டெலும் ஜியோவும் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வச்சுட்டாங்க போல. ஆனால் அவங்க அதீதமான நம்பிக்கைக்கு மக்கள் தரமான ரிப்ளை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஏர்டெல் ஜியோவும் டேட்டா ப்ரைஸஸை இன்க்ரீஸ் பண்ண அடுத்த கொஞ்ச நாளில் பல லட்சம் பேர் Bsnl network மாறி இருக்காங்க. இந்த நியூஸ் நிச்சயமா ஏர்டெல் Jio நிறுவனங்களுக்கு ஒரு கிலியை உண்டாக்கியிருக்கும். ஆல்ரெடி ஷாக் ஆகியிருக்க ஜியோவுக்கும் ஏர்டெலுக்கும் இப்போ டாடா குழுமம் ஒரு மிகப்பெரிய தலைவலியை கொடுத்துருக்கு. டாடா குரூப்ஸை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியாவில் அம்பானி குழுமம் மாதிரி தான் டாடா குழுமம் ஒரு பெரிய பெரிய நெட்வொர்க். இப்போ டாடா குரூப்ஸ் Bsnl நிறுவனத்தை தூக்கி பிடிக்க போறாங்க. எல்லா வழியிலையும் Bsnl standard ஆக்குற முயற்சியை டாடா டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க. இப்போ Bsnl இருக்க மிகப்பெரிய குறை என்ன? ஸ்பீட் தான். அதை நாங்கள் சரி பண்ணுறோம்னு Bsnl கூட ஒரு டைப் வச்சிருக்காங்களாம். இதுக்காகவே டாடா கன்சல்டன்சி சர்வீஸ்னு சொல்லப்படுற TCS கிட்ட கிட்டத்தட்ட 15,000 கோடியில் ஒரு ஒப்பந்தத்தை Bsnl நிறுவனம் போட்டிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்தியா முழுக்க 1000 கிராமங்களுக்கு 4G சேவை கொடுக்குற ஐடியாவில் இறங்கியிருக்காங்க. அப்கமிங் டேஸில் கிராமங்களில் இன்டர்நெட் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுற வேலையில் இவங்க இறங்க போகிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் டாடா நிறுவனம் இந்தியாவில் 4 முக்கியமான சிட்டிஸில் டேட்டா சென்டர்ஸை உருவாக்க இருக்காங்களாம். இது Bsnl 4G கனெக்ஷனை எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக ஆக்கும்னு சொல்கிறாங்க. திடீர்னு கட்டணத்தை உயர்த்தி மக்களோட அதிருப்திக்கு ஆளான Jio மற்றும் ஏர்டெல் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு BSNLும் டாட்டாவோட இந்த பாண்டிங் நிச்சயமா ஒரு பெரிய இடியை இறக்கியிருக்கும். இந்த திட்டங்கள் செயல்பட ஆரம்பிச்சா மக்களுக்கு குறைந்த கட்டணத்துல நிறைவான சேவை கொடுக்குற Bsnl பக்கம் மக்கள் எல்லாருமே திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்பவும் இவங்க கட்டணத்தை குறைக்கலனா ஏர்டெல்லும் ஜியோவும் தலையில துண்டை போட்டு போக வேண்டியதுதான்.